டேய் அம்மா கட் பண்ணி தரேன் தம்பி.
கடிக்கூடாது. எல்லாத்தையும் எல்லா வெளியும் கடிக்கிறான் வச்சுன கடிக்கூடு.
இங்க பாருங்க, ரெண்டு பேரும் எலிக்கல்ல போட்டு நான் அப்படியே கட்டி.
ஆளுக்கு ஒரு சைடு கடிச்சு வச்சிருக்காங்க போல இருக்க.
ஆமா,
இவர் பாரா, சித்தப்பா கூட அழகா கமிட் ஆயிட்டாரு பாரா.
அவன் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா ஜாலியா.
சூப்பரா அவன் கூட கமிட் ஆயிட்டான்.
Hello friends, welcome back our channel. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்கும். என்னோட பட்டு இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க தம்பி வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், வினோத் சங்கீதா அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ஆமா, வினோத் சங்கீதா வீட்டுக்கு தான் இப்போ நாங்கள் போக போகிறோம்.
தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க.
ஆமாம்.
ஸோ அவங்க வீட்டுக்கு பாப்பா இருக்கா இல்லையா, அவளை பார்க்க போக போகிறோம். அவங்களுக்கே தெரியும்.
ம் இப்போ நாங்கள் வீட்டுக்கே தான் நிற்கிறோம், மேலே போக போகிறோம்.
போகலாமா? இங்கே பாருங்க, ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு போகலாமா?
ஜஸ்விதாவுக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கியாச்சு. சரி, நம்ம மேலே போகலாம்.
ஆமாம், வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், போகலாம்.
போகலாம்.
ஓகேவா? பிரச்சனை பாப்பா பார்க்க போகிறீங்களா? பாப்பா இல்லை, அக்கா.
பாப்பா இல்லை, அக்கா.
அக்கா
ஜஸ்விதா வந்து வத்சனுக்கு அக்கா.
அக்கா. ஆமாம்,
ஸோ மேலேயே வந்துட்டோம், வாங்க போகலாம்.
போகலாம் சாமி.
இங்கே பேர் சாமி கும்பிட்றான் பேர்.
ஆ வாங்க வாங்க வாங்க, மேலே போங்க.
அங்க ஒரு தம்பி உனக்காக பிஸ்கெட் வாங்கியிருந்தாங்க பத்தியா?
ஃப்ரெண்ட்ஸ், ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தோம். அவர் வந்து வச்சு வந்து அந்த ஸ்நாக்ஸ் அவரே தான் வச்சுன்னு சுற்றுறாரு வந்ததுலேருந்து.
ஜஸ்விதா ஸ்நாக்ஸ் கொடு.
ஸ்நாக்ஸ் கூட
தம்பி கிட்ட ஒண்ணு கொடுத்துருங்க, பாப்பா கிட்ட ஒண்ணு கொடுத்துருங்க.
உனக்கு ஆப்பிள் வேணுமா இல்லை பிஸ்கெட் வேணுமா, எது வேணும்?
ஆமா, எல்லாமே வேணும் எனக்குன்னு.
எல்லாமே
பாரா, மொத்தமா வாங்குறான் பாரா.
ஆமா,
அம்மா இது கொடு.
அப்படியே
என் பொண்ணு பார்த்து எவ்வளவு கருப்பா வாங்குறா.
அது ஒண்ணும் இல்ல, எல்லாமே.
நாங்கள் வந்ததும் வந்து நல்லா தூங்கின்னு இருந்தாரு. இப்போ கூட ஏதோ ஒரு
இப்ப வச்சுன பார்த்துட்டு எழுந்து விளையாடுறாரு.
என்னடா இது குழந்தை கடிச்சிட்டான் ஆப்பிள.
குட்டி சத்தம் கேட்குதுன்ன மாதிரி இவரு ஏந்துட்டாரு, கடிச்சிடுவாரு.
ஏய், அக்காவுக்கு வாங்கிட்டு வந்தேன்டா ஆப்பிள். இவர் வந்து எப்படின்னா, எங்க வீட்ல வந்து கொஞ்சம் இடம் வந்து சங்கட்டமா இருக்கும், ஸ்பேஸே இருக்காது. ஸோ இங்க வந்ததுல இருந்து கிச்சன் போறோம், இங்க போறோம், அங்க போறோம், நல்லா விளையாடுறான் வச்சனை.
வந்து ஜாலியா சுத்தி கிடக்குறான். ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா பர்த்டேக்கு இன்விடேஷன் வைக்க வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா,
அப்போ வந்து பாத்தீங்கன்னா அமைதியா இருந்தான், என்கிட்ட பேசவே இல்லை.
ஆமா,
பர்த்டேக்கு போய் தூக்க போனா அப்படியே வேண்டிட்டே இருந்தான். இப்போ வந்து பாருங்க, அவர் மட்டும் ஜாலியா ஆமா, பயம் அவனுக்கு.
ஜாலியா விளையாடுறான். அவனுக்கு ஸ்பேஸ் நிறைய இருக்கா, ஜாலியா சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கான்.
டேய் அம்மா கட் பண்ணி தரேன் தம்பி.
கடிக்கூடாது. எல்லாத்தையும் எல்லா வெளியும் கடிக்கிறான் வச்சுன
இங்க பாருங்க,
அக்கா
கடிக்கூடு.
ரெண்டு பேரும் எலிக்கல்ல போட்டு நான் அப்படியே கட்டி.
ஆளுக்கு ஒரு சைடு கடிச்சு வச்சிருக்காங்க போல இருக்க.
ஆமா,
இந்த கடிச்சது உனக்கு, கடிக்காதது அக்காவுக்கு. இந்த எடுத்து ஒளிய வச்சுக்க,
இருங்க, நான் டிவி எடுத்துன்னு வந்து தரேன் அவனுக்கு.
எடுத்து ஒளிய வச்சுக்க ஜஸ்விதா, எடுத்து ஒளிய வச்சுக்க.
தோலோட சாப்பிடக்கூடாது வச்சுன. சித்தி சித்தி ஃப்ரெண்ட்ஸ், நீ கேட்டுக்கோங்க, நான் வந்து பெரிய மாமா.
நான் போய்
நானும் பெரிய பாபா.
ஆமா ஜஷிதா பெரியம்மா சொல்லு.
ஆமா, கூப்பிடாத.
அப்பான்னு கூப்பிடு. அப்பா அப்பா.
அப்பா சொன்னா அக்கான்னுவா.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, வந்ததுல இருந்து இந்த ஆப்பிள விடவே இல்லை.
அக்கா
இங்க பாருங்க.
அவன் புடிச்சி கிராண்டி எடுத்துட்டான். ஏய் அக்காவுக்குடா.
சாப்பிட்டு சாப்பிட்டோம். சரி, அவன் சாப்பிட்டோம், நான் போய் கட் பண்ணி எடுத்து வந்து தரேன்.
சரி, நீ சாப்பிட்டு போருமா.
போ போ.
நீ
அவங்க ரெண்டு பேரும் நல்லா செட் ஆயிட்டாங்க.
எனக்கு தெரிஞ்ச ஜஸ்விதா பாரு, ரெண்டு பேரும் எப்படி
இங்க பாருங்க, WWF.
இல்ல இல்ல கேக்குறான் பாரு.
ஆமா,
நீ வச்சுக்க தம்பிய, நாங்க வெளியில போறோம். வெளியில போயிட்டு வீடெல்லாம் சுத்தி பார்க்க போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெலாம் வந்து ரிலாக்ஸ் பண்ணி நல்லா தடபுடலாம் செஞ்சு வச்சுருந்தாங்க.
அங்க பாரு ஜஸ்விதா ஒன்று பாக்குது.
சங்கீதா அக்கா வந்து சஸ்விதா வந்து லாஸ்ட் டைம் என்கிட்ட வரவே இல்லை, அப்படியே அப்படியே பயந்தா. இப்போ என்னன்னா நல்லா ஒட்டிக்கிட்டா என்கிட்ட.
சூப்பரா ஒட்டிக்கிட்டாங்கல்ல.
ஆமாம், ஒரு 2-3 தடவை பார்த்தாங்கன்னா நல்லா ஒட்டிப்பா. அப்புறம் வந்து சங்கீதா அக்கா வந்து சிக்கன் ஃபிஷ்ஷு ரசம்லாம் வச்சுருந்தாங்களா, நல்லா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய ஏற்றிட்டு சாப்பிட்டனால எழுந்துக்கவே முடியல.
வயிறு ஃபுல்லா சாப்பிட்டேன்.
பட்டு தான் சரியாக சாப்பிடலன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, நான் நிறைய தான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா?
எனக்கு என்ன சொன்னேன், எனக்கு பசிக்காமலே நான் அவ்வளோ தூரம் சாப்பிட்டேன்.
ஆமாம், ஃபுல்லாக சாப்பிட்டு இப்போ தம்பி வந்து அங்கே விளையாடிட்டு இருக்கான்.
அவங்க சித்தப்பா கூட.
அவனுக்கு எப்படின்னா உள்ள அந்த காரு ஜீப்லாம் இருக்கா, ஸோ அதை பார்த்தோன்னே நல்லா அவனுக்கு வந்து என்டர்டைன்மெண்ட்டாக விளையாடுறான். கூட ஒரு கம்பெனி வேற பாப்பா இருக்காள், அக்கா இவ வந்து 1.5 மாதம், 1.5 மாதம் வந்து பெரியவ.
அக்கா 45 நாள் 46 நாள் வந்து ஜஸ்விதா பெரியவங்க.
ஆமாம், ஸோ அதனால அக்கா தானே, அக்கா இவ கூட வந்து நல்லா ஒட்டிக்கிட்டா வத்சன் வந்து.
பட் எங்கள் வீட்டெலாம் பாரு, அப்படியே சிட்டியில் இருக்க மாதிரியே இல்லை, சூப்பராக இருக்கு.
இப்போ கிளைமேட் எப்படி தெரியுமா இருக்குது, அப்படியே மழை வர மாதிரியே இருக்குது, இருட்டிக்கிட்டு இல்லை அங்கே பாரு.
சூப்பராக இருக்கு.
ஆமாம், இப்போ வந்து மழை வரும்னு நினைக்கிறோம். காலையிலேருந்தே இப்படி தான் இருக்குது கிளைமேட், இருட்டிக்கிட்டே ஒரு மாதிரி இருக்குது.
வினோத் சங்கீதா வீடு வந்து சூப்பராக இருக்குல்ல.
இது வந்து மேலே மெத்தமாடி, இது மெத்தப்படி போகிறது. இது இவங்க வந்து மேலே என்ன தங்கம் என்னடி
ஜஸ்விதா நம்ம வெளியில இருக்கிறோம், இவர் பாரு சித்தப்பா கூட அழகா கமிட் ஆயிட்டே இருப்பாரா?
அவன் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா ஜாலியா.
சூப்பரா அவங்க கூட கமிட் ஆயிட்டான்.
சாப்பிட்றான் சாப்பிட்றான். ஆப்பிளும் அழகா சாப்பிட்றான்.
அம்மா பெரியம்மான்னு சொல்லக்கூடாது, அம்மா சொல்லணும் சரியா?
சங்கீதா ஏதோ ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதோ தரேன்.
ஸ்நாக்ஸ் அந்த ஆப்பிள்.
ஆப்பிள் ஆப்பிள் கட் பண்ணு.
ஆப்பிள்
ஸ்நாக்ஸ் சொன்ன ஞாபகம் வருது. நான் செஞ்ச என்னோட கைவண்ணத்தெல்லாம் எடுத்துட்டு வர பாருங்க.
ஒண்ணு ஒண்ணா சாப்பிட்டு பாருங்க.
கண்டிப்பா சாப்பிட்றோம், உங்க மனசு கோணாம சாப்பிட்றோம்.
ஆப்பிள்
இந்த
நல்லா ஒட்டிக்கிட்டான் பாரா. இப்ப ஜஸ்விதா எங்க கிட்ட ஒட்டிக்கிச்சு, வத்சன்
சின்ன பிச்சுட்டு முதல்ல சாப்பிடுங்க.
பாதி எடுத்துட்டு போயிடுங்க.
உங்ககிட்ட ஒட்டிக்கணும்.
நீ எங்க போய் நான் தம்பி வச்சுக்கிறேன்.
இல்ல நாங்க ரெண்டு பேரும் தூக்கிட்டு போயிடுறோம்.
யசிதா யசிதா
ஜஸ்விதாவை நாங்க வச்சுப்போம், ஆனா அவளை வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
வந்துறியா? பெரியம்மா இல்ல அம்மா.
இந்த கார் ஆல்ரெடி நீங்க பார்த்துருப்பீங்க.
நீங்க அண்ணியா?
இது வந்து ஜஸ்விதா பர்த்டேக்கு வந்த கார், அவங்க பெரியப்பா ப்ரெசென்ட் பண்ணது. சூப்பரா இருக்கு இந்த கார்ல.
அவங்க பெரியப்பானா அவங்க அப்பாவுடைய அண்ணன்.
ஆமா, பிரகாஷ், நான் பிரகாஷ்ன்னு தான் சொல்லுவேன்.
பேர் என்னக்கா?
ரிங் முறுக்கு
ரிங் முறுக்கு.
ரிங் முறுக்கு.
இது நேற்று தான்,
அழகா வந்து கையில மாட்டி சாப்பிடலாம்.
சங்கீதா சங்கீதா நீ சுட்ட முறுக்குக்கு இப்பதான் பேரே வைக்கிறாங்க.
நேற்று சங்கீதா செஞ்சுதான் நான், சங்கீதா நேற்று செஞ்சதை நான் பார்த்தேன். அது இன்னைக்கு என்கிட்ட கொடுத்து டெஸ்ட் பண்றீங்க.
ஆமா
ஆமா.
இல்ல நல்லா தான் இருக்கு. இல்ல கடையில வைக்கிற டேஸ்ட் தான்.
ஏதோ
நானும் எனக்கு டிஃப்ரெண்ட்
நல்லாதான் இருக்கு.
நல்லா இருக்கா?
இல்லை எனக்கு டிஃப்ரெண்ட் தெரியல, நான் சொல்லிட்டேன்.
இல்ல ஏதாவது டேஸ்ட் தெரியுதான்னு பார்த்தேன், சாப்பிட்டு பார்த்தேன், கடையில இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
சங்கீதா எது செஞ்சாலும் நல்லா இல்லைன்னு சொல்றது நான் ஒரு ஆள் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, குறை சொல்லிக்கிட்டே சாப்பிடுறேன்.
இல்ல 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 நெய் சேர்த்துருக்கீங்களாக்கா?
பட்டர்
பட்டர். ஏன்னா பட்டர்னாலே எனக்கு பிடிக்காது, அதான் அந்த வாசனை மட்டும் கரெக்டாக
உட்காருங்க, ஏன் நின்னுட்டே இருக்கீங்க?
சரி உட்காரு.
கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆமாம்,
அம்மா இது வரியா? இவன் என்னடா அது எப்ப பார்த்தாலும் அங்க ஜிம்னாஸ்டிக் பண்ற மாதிரி அங்க ஏறுறான் இங்க ஏறுறான் விழுந்துடுறான் பட்டு பட்டுன்னு.
ஆமா, இங்க கம்மி, அங்க வந்து 1000 இடாவது விழுவான் ஒரு நாளைக்கு.
ஆனா
சேட்டை ஓவர் சேட்டை போல இருக்கே.
ஆமா ஆமா.
பாப்பாவுமே
ஏன்
வச்சனா கை காமி, வச்சன் கை காமியா.
வத்சன்
பாப்பாக்கு எப்படி இது மாதிரி மாட்டி விட்டேன் நான்.
ஃப்ரெண்ட்ஸ், என் அண்ணன் பையன் பேர் வந்து வத்சன். அவன் பாத்துக்கங்க, அவன் தான் ஹரிவத்சன்.
அறிவச்சன் இவன் பர்த்டேக்கு தான்.
நாம இப்பதான் பர்த்டேக்கு போயிட்டு வந்தோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அவன் தான் வந்திருக்கான் இப்போ நம்ம வீட்டுக்கு.
பால் கொடுத்துட்டு உனக்கு எனக்கு மட்டும் டீ போடலாம், ஓகேவா?
ஓகே.
சரி, டீ போடலாம்.
என்ன பண்றேன்னு பாக்குறியா? இவங்க கிட்ட ஆப்பிள் சாப்பிட சொன்னா வீடு ஃபுல்லா குப்பையாக்கிட்டாங்க, அதை பொறுக்கிட்டு இருக்கேன் நான்.
பொறுக்கு பொறுக்கு, நீ நல்லா பொறுக்கி பாரு.
ஸ்டெப் இருக்கு அங்க பாத்து.
இங்கே பாரு, இங்கே பாரு. ஏ வச்சுங்கோவா.
இதோ இருக்கா. அதோ பாரு, அவளும் இங்கதான் இருக்கா.
பயங்கரமா செட் ஆயிட்டாங்க ரெண்டு பேரும், சூப்பரா செட் ஆயிட்டாங்க.
ஐயோ, இவங்களை ரெண்டு பேரையும் மெயின்டைன் பண்ண முடியாது போலயே.
இந்த இடம் பாரு, அப்படியே சிட்டி மாதிரியே இருக்கு.
சிட்டி தான்,
ஆமா, அப்படிதான் சிட்டி தான் இருக்கு.
கூட்டுரோடு சிட்டியா இது?
நம்ம சிட்டில தான் இருக்கோம். ஆமா
இதில் வேற ஜாலியாக சொல்றீங்க சிட்டியில் தான் இருக்குன்ட்டு.
ஆமா, பக்கத்து பக்கத்துல அப்பார்ட்மெண்ட் மாதிரி வீடு நிறைய இருந்தா சிட்டி தான்.
ஆமாம், அப்படிதான் இருக்கு.
வீட்டுக்குள்ளே தானே இருக்கோம், வெளியே போகாம. இப்போ எங்க ஊர்லாம் போனா ஆடு மாடு கோழின்னு சொல்லிட்டு ஆடு மேய்க்க மாடு மேய்க்கன்னு சொல்லி கிளம்பிடுவோம்.
ஆமாம். ம்.
இப்போ நாங்கள் சிட்டில இருக்கோம்னு சொல்லிக்க வேண்டியதான்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து வினோத் மாமா வீட்டுக்கு வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வச்சன் வந்து நல்லா என்ஜாய் பண்ணான். ஸோ இப்போ வந்து டைம் வந்து ஆயிடுச்சு.
டைம் ஆயிடுச்சு, மணி 5:30 ஆகுது. பனி பெய்யுது, நம்ம வீட்டுக்கு போகணும்.
ஆமாம், இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். எங்கள் வீடியோ வந்து மறக்காமல் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ம்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக 3 rose சேனலை subscribe பண்ணிவிடுங்க.
Rajgiri 3 rose channel subscribe பண்ணிடுங்க.
Bye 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 bye.
bye. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.